வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்திலிருந்து. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான புடலங்காய் கூட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச இறால் குழம்பு நான் காமிக்கிறேன், நல்லா தான் இருக்குது மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோத்து வத்தல் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கினது. அதுக்கப்புறம் மோர் மிளகா, இதுவுமே பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கினது தான். அப்புறம் எப்பொழுதும் போல் ஒரு அவிச்ச முட்டை. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மக்களே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். மக்களே பாருங்கள், நேற்று வச்ச இறால் குழம்பு அப்படியே தான் இருக்குது மக்களே. எங்கள் வீட்டில் நாங்கள் அவ்வளோவா நேற்று இறால் குழம்பு நாங்கள் வந்து சாப்பிடல. ஸோ அதனால் வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு புடலங்காய் கூட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துருவோம். அப்படியே அந்த புடலங்காய் கூட்டோட சாதத்தை அப்படியே பிசைஞ்சு பார்க்கும்போதே பயங்கரமாக டெம்டிங்காக இருக்குது மக்களே. அப்படி எடுத்து அப்படி ஒரு உருண்டை பிடிச்சி
இப்படிதான் சாப்பிடணும் புடலங்காய் கூட்டு. மோர் மிளகா வச்சு.
அட்டகாசமாக இருக்குது மக்களே. புடலங்காய் கூட்டு வேறு லெவலில் இருக்குது. நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். வெங்காயம் எல்லாம் போட்டு அட்டகாசமாக வச்சுருக்காங்க. பாசிப்பருப்பு போட்டிருக்கா தானே, பாசிப்பருப்பு போட்டிருக்காங்க மக்களே. செம்மையாக இருக்குது. மறுபடியும் அப்படி எடுத்து ஒரு உருண்டை பிடிச்சி சோத்து வத்தல் அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ ஒரு பாக்கெட்டு
10 ரூபா.
மக்களே? இந்த சோத்து வத்தல் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். நல்லா இருக்கு ஆனால் சாப்பிட்றதுக்கு. மோர் மிளகா அட்டகாசமாக இருக்குது.
நல்லா வெளியே கட்டுச்சுன்னா நம்மளே போடலாம்.
மோர் மிளகா தானே.
மோர் மிளகா எங்கள் வீட்டிலே செய்வாங்க மக்களே. பாருங்கள், எறா குழம்பு, எறா குழம்போட உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சாப்பாடு பிசைஞ்சு நல்லாயிருக்கு. எறா குழம்பு கொஞ்சம் எடுத்து சாதத்து கூட அப்படியே பிசைஞ்சு அப்படி எடுத்து அருமை மக்களே, அருமையாக இருக்குது. அடுத்தது வாங்க, புடலங்காய் கூட்டு அல்டிமேட்டு, அட்டகாசமாக இருக்குது புடலங்காய் கூட்டு. புடலங்காய் கூட்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அப்படியே புடலங்காய் கூட்டு சாதத்தை எடுத்து அப்படி சாப்பிட்டு வத்தையில் ஒரு கடி, மிளகாவில் ஒரு கடி, சும்மா அட்டகாசமாக இருக்குது மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் குழம்பு வைக்கல. ஏன்னா இறால் குழம்பு வச்சது வச்சபடி அப்படியே இருந்துச்சு வீட்டில். அதனால இன்றைக்கி காலையில் குழம்பு வைக்கல மக்களே. நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு பிரியாணி சாப்பிட்டதுனால ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட்டோம் மக்களே. அதோட வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல் பேஜில். நீங்கள் போய் அதை பார்க்குறதா இருந்தால் பாருங்கள் மக்களே. அதனால் நேற்று வச்ச இறால் குழம்பு அப்படியே மீந்துருச்சு மக்களே. செம்மையாக இருக்குது. வத்தலாக இருக்கட்டும், மோர் மிளகாயாக இருக்கட்டும், அட்டகாசமாக இருக்குது.
அவிச்ச முட்டை அதோட கருவை எடுத்து அப்படி வச்சுட்டேன் பாருங்கள். இறால் குழம்பு கொஞ்சம் எடுத்து அது மேலே வச்சுட்டேன். செம்மையாக இருக்குது. வேணாம் வேணாம். முட்டையும் நம்ம அப்படியே எடுத்து அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. See you.